அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான ஷார்ட்ஸ் பார்ப்போமா? இந்த கத்திரிக்கறி எந்த முறையில் சமைச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்றைக்கு வந்து இந்த புளிக்கறி சமைச்சிக்கிறேன், வாங்க பார்ப்போம். ஒரு சட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் போட்டுக்குவோம். ஆயிலில் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருந்தேன். அதோட கடுகு வெந்தயம் போட்டு பொரிய விடுங்க. பொரிஞ்சு வரச்சில் ஒரு 4-5 பூண்டு நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்க விடணும். வதங்கி வரசல் அதோட சின்ன மிளகாய் பெரிய மிளகாய் போட்டு அதையும் சேர்த்து வதங்க விடுங்க. அடுத்தது வந்து இதோட கருவேப்பிலை ரொம்ப சேர்த்துக்கோங்க. சின்ன பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் நல்லா வதங்கி வர சொல்ல நாங்கள் கத்திரிக்காய் க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும், பூச்சி புழுக்கள் எதுவும் இல்லாமல். அதோடய வந்து நீங்கள் தேங்காய் பாலையும் எடுத்து வச்சுக்கணும். முதலாம் பால் ரெண்டாம் பால் வேறு வேறையாக. இப்போ கத்திரிக்காய் இதோட சேர்த்த பிறகு இதோட வந்து நான் நெத்தலி கருவாடு சேர்த்துனேன். இல்லைன்னா உங்களுக்கு சாலை கருவாடு சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் ஒரு பிஞ்ச் அளவு தான் சேர்த்துக்கிறேன். அதோட மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கிறேன். சேர்த்த பிறகு இதோட வந்து புளிக்காக வந்து நான் கொரக்காய் சேர்த்துனேன். சேர்த்து ஒரு பழுத்த பெரிய தக்காளியோட கையால் என்னப்படி நசுக்கி போட்டுக்கோங்க. போட்ட பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அது வதங்குற அளவுக்கு 5 நிமிஷத்தில் அது வதங்கி வந்துடும். வதங்கி வர சொல்ல நீங்கள் ரெண்டாம் பாலை இதோட சேர்த்துட வேண்டியதான். இல்லைன்னா உங்களுக்கு இது எண்ணெயிலே வதங்கி வந்துட்டென்றால் பால் சேர்க்க தேவையில்லைன்றால் உங்களுக்கு முதலாம் பாலை ஊற்றி இதை இறக்கிடணும். இப்போ இது வதங்குறதுக்கு நான் ரெண்டாம் பாலை இதோட சேர்த்துட்டேன். சேர்த்து இதையும் இன்னொரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சிருந்தேன். வெந்து வர சொல்ல நீங்கள் உப்பையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட வந்து நான் உப்பும் கொஞ்சம் சேர்த்துன்னு சேர்த்த பிறகு இதை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேன். அடுத்த பிறகு தான் இது நல்லா வற்றி வெந்து வரணும். அந்த தேங்காய் பால் அந்த கத்திரிக்காய் எல்லாம் சேர்ந்து. உங்களுக்கு புளி வந்து குறக்க சேர்த்துறதால உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது புளி ஊறி வர சில குறக்க இது வந்து கட்டிப்பால் ஊற்றி அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு ஒரு கொதி வர சொல்ல நீங்கள் இறக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒயிட் ரைஸுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோடய வந்து நான் பகல் வந்து கீரை சுண்டல் தான். கீரைன்னா மரவள்ளி கீரை தான். உங்களுக்கு இதுக்கு பதிலாக கருவாடு இல்லைன்னா மீன் கறி எது இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். கீரை சுண்டுறதுக்கு வந்து ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றி அதோட காய்ஞ்ச மிளகாய் போட்டு அதை நல்லா பொரிய விட போகிறோம். நாங்கள் கீரையோட தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து உப்பு சேர்த்து கலந்து வச்சுக்கணும். இதோட சேர்த்து நாங்கள் இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அது வந்து சுண்டல் வந்து நாங்கள் அரை வேகத்தான் வேக வச்சு எடுத்துக்கணும். இன்னும் இன்னும் வீடியோ பார்த்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறாங்க. Thank you.